والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله ليطلع في ليلة النصف من شعبان فيغفر لجميع خلقه إلا لمشرك أو مشاهن أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபு தாபிஐன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய தினம் ஷாபானுடைய பிறை பார்க்கப்பட்டது. ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டாலே ரமலானுக்காக தயாரிப்புகள் செய்திட வேண்டும். ஷாபானுடைய மாதத்திலிருந்தே ரமலானுக்குரிய தயாரிப்புகள் ஆரம்பித்திட வேண்டும். பொதுவாகவே அல்லாஹு தாலா சிறந்த நாட்கள், சிறந்த இரவுகள், மாதங்கள் இதுவெல்லாம் எதற்காக நமக்கு கொடுக்கிறான்? சிறந்த நாட்கள், சிறந்த இரவுகள் எதற்காக கொடுக்கப்படுகிறது? இப்படி அல்லாஹு தாலா குறிப்பிட்ட நாளை கூறி இது சிறந்த நாள், ரமலானை கூறி இது சிறந்த மாதம், இப்படியெல்லாம் கூறுவதற்கு காரணம் என்ன? அதனால் அல்லாஹ்விற்கு என்ன பயன் கிடைக்கிறது என்று பார்த்தால் அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் இல்லை. முதலாவது, இதன் மூலமாக அல்லாஹு தாலா என்னுடைய அடியான் எப்படியாவது என் பக்கம் நெருங்கிவிட வேண்டும், அவன் பாவத்திலே இருக்கிறான், சிறந்த நாள் என்று சொன்னால், அந்த நாளில் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், என்னுடைய அடியான் என்னிடத்தில் தௌபா செய்வான், அந்த நாளில் அமல் செய்து என் பக்கம் நெருங்குவான். இதற்காக தான் அல்லாஹு தாலா இது போன்ற நாட்களை, இரவுகளை, மாதங்களை வைத்திருக்கிறான். அப்படி ரமலானுடைய மாதம் இன்னும் ஒரு மாதங்களில் வர ஒரு மாதத்தில் வர இருக்கிறது. இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய வழமை என்ன? நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியார்கள் அவர்கள் செய்த அமல்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்று விஷயங்களை பிரதானமாக செய்திருக்கிறார்கள். முதலாவது, ஷாபான் மாதம் வந்துவிட்டால் அந்த வருடத்தினுடைய மொத்த செல்வத்தையும் கணக்கு பார்த்து ஜகாத்திற்காக தயார் செய்வார்கள், ஜகாத்தை கொடுப்பதற்காக தயாராகுவார்கள். இரண்டாவது விஷயம், முன்னோர்கள் ஷாபானுடைய பிறையை பார்த்தால் குர்ஆனை எடுத்து விடுவார்கள், குர்ஆன் ஓத ஆரம்பித்து விடுவார்கள். மூன்றாவது விஷயம், இந்த மாதத்தில் அதிகமாக நோன்புகளை நோற்பார்கள். ஜகாத்தினுடைய அந்த கணக்கை சரியான முறையில் நம்முடைய செல்வத்தில் இருந்து ஜகாத்தை கணக்கிட்டு நாம் அதை ஏழைகளுக்கு உரியவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்கிறான். ஜகாத் என்பது நம் பொருளுடைய பொருளில் இருக்கக்கூடிய அசடுகள், கழிவுகள், அதை நாம் நம்முடைய பொருளில் இருந்து எடுக்கும் பொழுது நம்முடைய பொருள்கள் தூய்மை அடைகிறது. அல்லாஹு தாலா நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுக்கிறான். குர்ஆனை எடுக்கும் பொழுது, குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹு தாலா துனியாவினுடைய ஆகிரத்தினுடைய அனைத்து ஹைறுகளையும் கொடுக்கிறான். துனியாவினுடைய உலக மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலம் கொடுக்கிறான். மூன்றாவது நோன்பு. நோன்பு எதற்காக நோற்க வேண்டும்? எதற்காக பெரியார்கள் இப்படி இந்த ஷாபானுடைய மாதத்தில் சில அமல்களை பிரத்யேகமான முறையில் செய்து வந்தார்கள், எதற்காக செய்தார்கள் என்ற கேள்வி நமக்கு வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் முழுவதுமாக நோன்பு நோற்பார்கள். அதற்கு பிறகு மற்ற மாதங்களில் அதிகமான நோன்புகள் நோற்பார்கள் என்றால் அது ஷாபானுடைய மாதத்தில் தான் நோற்பார்கள். ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான முறையில் நோன்புகளை நோற்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக நோன்புகள் நோற்றார்கள்? ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நோன்பு நோற்றிருக்கிறார்கள். என்ன காரணம்? நம்முடைய பெரியார்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள்.
அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மூன்று சந்தர்ப்பங்களில் நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. முதலாவது, நாம் அன்றைய நாட் தினமும் செய்யக்கூடிய நல்லது நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் அனைத்தும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் அசருடைய நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் சென்றடைகிறது. தினமும் மலக்குகள் ஃபஜ்ருக்கு வரக்கூடிய மலக் அசரு வரையிலும் இருந்து அசருடைய நேரத்தில் நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்வார்கள். அசருக்கு வரக்கூடிய மலக்குகள் ஃபஜ்ரு வரையிலும் இருந்து அந்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யதஆகபூன ஃபீகும் மலாயிகத்தும் பில்லைலி வ மலாயிகத்தும் பின்னஹார். உங்களிடத்தில் மலக்குமார்கள் இரவு பகலாக வந்து செல்கிறார்கள். அந்த சமயத்தில் நாம் ஃபஜ்ருடைய அசருடைய தொழுகையை பேணுதலாக தொழ வேண்டும். அப்படி தொழுகும் பொழுது நம்முடைய செயலுடைய அந்த விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் காண்பிக்கும் பொழுது, என்னுடைய அடியாரை எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். மலக்குகள் சொல்வார்கள், உன்னுடைய அடியானை தொழுகக்கூடிய நிலையில் நான் விட்டு வந்தேன், தொழுகையினுடைய நிலையில் நாங்கள் விட்டு வந்திருக்கிறோம் என்று மலக்குகள் கூறுவார்கள். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, வாரத்தில் இரண்டு நாட்கள் வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் நம்முடைய அமல்கள், வாரத்தினுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காண்பிக்கப்படும். வாரம் முழுவதும் செய்த அமல்கள் எல்லாம் எடுத்து காண்பிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைத்திருந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டால், யா ரசூலல்லாஹ், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் எதற்காக நோன்பு வைக்கிறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய அமல்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் எடுத்து காண்பிக்கப்படுகிறது. எடுத்து காண்பிக்கும் பொழுது நான் நோன்பாளியாக இருந்தேன் என்று இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நோன்பு நோக்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம், வாரத்தினுடைய திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்முடைய அமல்கள் எடுத்து காண்பிக்கப்படுகிறது. மூன்றாவது, இந்த ஷாபானுடைய மாதத்தில் வருடம் முழுக்க செய்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து எடுத்து காண்பிக்கப்படுகிறது. வருடம் முழுக்க என்னென்ன நல்ல விஷயம் செஞ்சோம், என்னென்ன தீமையான காரியம் செஞ்சோம், அனைத்து விஷயத்தையும் ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றார்கள். மற்ற மாதங்களை விட ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஷாபானுடைய மாத பிறை இரண்டில் தான் நோன்பும் கடமையாக்கப்பட்டது. ரமலானுடைய நோன்பும் ஷாபானுடைய இரண்டு இரண்டாம் பிறையில் தான் கடமையாக்கப்பட்டது. இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் திருமணம் முடித்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான். இப்படி நல்லடியார்களுடைய தோற்றங்கள் எல்லாம் இருக்கிறது. நல்லடியார் இறைநேசர்களுடைய ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுடைய தோற்றங்கள் எல்லாம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்பதற்கு காரணம், என்னுடைய அமல் இந்த வருடம் முழுக்க நான் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்விடத்தில் காண்பிக்கும் பொழுது நோன்பாளியாக நான் இருக்க பிரியப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஷாபானுடைய நோன்பு எதுவரை வைக்க வேண்டும்? பொதுவாகவே இந்த ஷாபானுடைய மாதம் ரமதானுக்காக தயாரிப்பு, முன் தயாரிப்பு அப்படி என்று பல பெரியார்கள் தங்களுடைய வாயிலாக பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரமதானுடைய தயாரிப்புக்காக நாம் எப்பொழுது வரை நோன்பு நோக்க வேண்டும்? ஆரம்ப பதினைந்து நாட்கள், ஷாபானுடைய ஆரம்ப பதினைந்து நாட்கள் நஃபிலான நோன்புகள் நோக்கலாம். அதற்கு பிறகு பதினைந்து நாட்கள் நோற்பது தடையாக்கப்பட்டிருக்கு. காரணம், ரமதானுக்காக உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ரமதானுடைய நோன்பை ஆரோக்கியமான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பெரியார்கள் முஃபஸ்ஸிரீன்கள் அந்த நேரத்தில் நோன்பு வைக்கக்கூடாது. ஆனால் சில நபர்களுக்கு நோன்பு வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். யார் என்றால் பெண்கள். சென்ற ஆண்டில் அவர்களுக்கு ரமதானுடைய அந்த நோன்பில் சில விஷயங்கள் ஏற்பட்டிருக்க, உடல் ரீதியாக சில விஷயங்கள் ஏற்படும். அதனால் நோன்புகள், ஃபரதான நோன்புகள் கதாவாக்கப்படும். அந்த நோன்புகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார், கூறுகிறார்கள், நாங்கள் விடுபட்ட அந்த கதாவான நோன்புகளை ஷாபானுடைய மாதத்தில் தான் நோட்க இருக்கிறோம். எனவே பெண்கள் அந்த பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஷாபானுடைய ஏற்கனவே விடுபட்ட ரமதானுடைய கதா நோன்பை நோற்பதற்கு பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களாகிய நமக்கு பதினைந்து நாட்களுக்குள் நோன்பு வைத்து முடித்துவிட வேண்டும். அந்த பதினைந்து பதினைந்தாவது நாளிலே அல்லாஹு தாலா ஒரு அன்பளிப்பை நமக்கு கொடுக்கிறான். பதினைந்தாவது நாளிலே, ஷாபானுடைய பதினைந்தாவது நாளிலே அல்லாஹு தாலா ஒரு அன்பளிப்பை நமக்கு கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், இன் அல்லாஹ லயத்லு ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின அனிஷ மின ஷாபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கி. அல்லாஹு தாலா அந்த ஷாபானுடைய பதினைந்தாம் அந்த பிறை அந்த நாளில அல்லாஹு தாலா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதருடைய பாவத்தையும் மன்னிக்கிறான். ஆனால் இரண்டு வகையினருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. இல்லாலி முஷ்ரிக், யார் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறார்களோ, அல்லாஹுக்கு இணையாக்குகிறார்களோ, முஷ்ரிக்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய மன்னிப்பு கிடையாது. இரண்டாவது அவ் முஷாஹின், முஷாஹின்களுக்கு அல்லாஹினுடைய மன்னிப்பு கிடையாது. முஷ்ரிக் என்றால் நமக்கு எல்லாம் தெரியும், இணை வைப்பவர்கள் யார் என்று நமக்கு தெரியும். முஷாஹின் என்றால் யார்?
முஷாஹின் என்றால் தோற்றத்தில் முஸ்லிம்களை போன்று இருப்பார்கள், தோற்றத்தில் முஸ்லிம்களை போன்று இருப்பார்கள். ஆனால் உள்ளம் ரீதியாக மனம் ரீதியாக அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்திருப்பார்கள். ஷரியத்தினுடைய விஷயத்திலே மாற்றம், ஷரியத்தினுடைய கட்டளைகளுக்கு முரண்பாடு, எதற்கெடுத்தாலும் ஷரியத்திலே குறையை கண்டுபிடிப்பது, ஷரியத்தில் சொல்லப்பட்ட கடமைகளை நிராகரிப்பது. சுருக்கமாக சொல்லணும்னா முனாஃபிக். முனாஃபிக்னுடைய நிலை என்ன? இஸ்லாமியர்களோடு இருக்கும் பொழுது அவரும் தொழுது கொண்டிருப்பார், தொப்பியெல்லாம் அணிவார், சுன்னத்தான தோற்றத்தில் இருப்பார். இது முஸ்லிம்களோடு இருக்கும் பொழுது. முஸ்லிம் அல்லாதவர்களோடு இருக்கும் பொழுது அவர்களுடன் சேர்ந்து அவர்களிடத்தில் சொல்ல அவர்கள் மதத்தில் என்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ, உதாரணத்திற்கு அவருடைய வணக்க ஸ்தலத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய சிலைகளுக்கு சிலைகளில் பூஜை செய்வது, சிலைகளிடத்திலே கையெடுத்து கும்பிடுவது, அவர்களிடத்தில் உதவியை பெறுவது, இதுதான் முஷாஹின். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நவுது பில்லா. இன்று பல நபர்கள் முஷாஹின் நாம் என் நாம் முஷாஹின்களாக இருக்கிறோம் என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பல நபர்கள் தெரிந்தும் தெரியாமலும் வாழ்கிறார்கள். சில நபர்கள் தெரியாமல் வாழ்கிறார்கள், பலரும் தெரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நினைக்கக்கூடிய அவர்கள் எல்லாம் நினைக்கக்கூடிய விஷயம், நாம் எல்லாம் முஸ்லீமா தான் இருக்கிறோம், முஸ்லிம்களா முஸ்லிம் குடும்பத்தில் தான் நாம் இருக்கிறோம், நாம் வெறுமன தொழுகையும் தொழுது கொண்டிருக்கிறோம், தொழுகைக்கு தொழுகைக்கு வந்து கொடுக்கிறோம். நம்ம போய் அங்க போய் வணக்கம் செய்யாட்டினா என்ன ஆக போகுது? நம்மளும் போய் செய்யலாமல, அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் தானே. இப்படியாக தெரிந்தும் தெரியாமலும் அல்லாஹுக்கு தான் தெரியும். பல நபர்கள் இப்படி முஸ்லிம்கள் என்று எண்ணிக்கொண்டு முனாஃபிகனுடைய தோற்றத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அனைத்து மக்களையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா விளங்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் கொடுக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸையும் பதிவு செய்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஐயுன் நாசி அஃதல், மனிதர்கள் சிறந்தவர்கள் யார் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மஹ்மூமில் கல்பு, ஒவ்வொரு மஹ்மூமில் கல்பு அந்த நபரும் சதூகுல் லிசான், உண்மை பேசக்கூடிய நாவுடையவரும் மனிதர்கள் சிறந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், மஹ்மூமுல் கல்ப் அப்படின்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஹுவ நகிய்யு ஹுவ தகிய்யுன் நகி, அவருடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும், ஷிர்கை விட்டு பரிசுத்தமாக இருக்கும், அல்லாஹ்வுடைய விஷயத்திலே பரிசுத்தமாக இருக்கும். லா இஸ்ம ஃபீஹி, யாருக்கும் கெடுதி இழைக்கக்கூடிய உள்ளமாக இருக்காது. வலா கல்ல வலா ஹசத வலா பகி. அவருடைய உள் அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும்? சாதுவான உள்ளமாக இருக்கும். யாரை பற்றிய குரோதம் இருக்காது, யாரை பற்றிய பொறாமை இருக்காது, யாரையும் மோசடி செய்யக்கூடிய குணம் இருக்காது. அவருடைய குணம் மென்மையான குணமாக இருக்கும். அல்லாஹ்வை பற்றிய தூய்மையான எண்ணமுள்ள குணமாக இருக்கும். ஷிர்கை விட்டு பரிசுத்தமான குணமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்தார்கள். இவர்கள்தான் தூய்மையான அல்லாஹ் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு மாற்றமானவர்கள் தான் முஷாஹின், இவர்கள் தான் மோசமானவர்கள். அல்லாஹு தாலா முனாஃபிகீன்களை பற்றி கூறும் பொழுது குர்ஆனிலே முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் நரகத்தினுடைய மேல்தட்டில் இருப்பார்கள். முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்வலி மினன் நார், நரகத்தினுடைய அடித்தளத்தில் முனாஃபிகீன்கள் இருப்பார்கள். தோற்றத்தில் இஸ்லாமியர்களை போன்று வேடமணிந்து கொண்டு உள்ளத்தில் அல்லாஹை பற்றிய தன்னம்பி அல்லாஹை பற்றி நம்பிக்கை இல்லாமல், அல்லாஹினுடைய விஷய ஆகிரத்தினுடைய விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல், சுவன நரகத்தினுடைய விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல், குர்ஆனின் மீது நம்பிக்கை இல்லாமல், மனதளவில் அவர்கள் ஈமானால் பலகீனமார்கள். ஈமானை தெரிந்தும் அல்லாஹ்வை அறிந்தும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்கள் தான் முனாஃபிகீன்கள். நிலையை பற்றி அல்லாஹ் தாலா பல இடங்களில் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அல்லாஹு தாலா இது போன்ற கெட்ட குணங்களை விட்டு நம்ம அனைவரையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. மேலும் விளங்காமல் செய்து கொண்டவர்களுக்கு அல்லாஹு தாலா விளக்கத்தையும் அல்லாஹு தாலா கொடுப்பானாக. இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் மூன்று விஷயங்களை சரியான முறையில் செய்ய வேண்டும். முதலாவது, ஜகாத் கடமையாக்கப்பட்டவர்கள் தன்னுடைய செல்வத்திலிருந்து ஜகாத்துகளை கணக்கிட்டு அதை எடுத்து வைக்க வேண்டும். இன்னும் பெரியார்கள் இப்படியும் சொல்கிறார்கள், சிலர்கள் ரமதானுடைய மாசத்தில் அந்த ஜகாத்தினுடைய தொகையை கொடுப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னா, ரமதானுடைய மாதத்தில் நாம் நஃபிலான இபாதத்துகள் செய்தால் ஃபரதுடைய நன்மை கிடைக்கிறது. ஃபரதுடைய அந்த ஃபரதுடைய இபாதத்துகள் செய்யும் போது ஜகாத் ஃபரதான கடமை, அது செய்யும் போது ஃபரது இரட்டிப்பாக பல பல ஃபரல்கள் செய்த நன்மை கிடைக்கிறது. அதற்காக ரமதானுடைய மாதத்தில் ஜகாத்தை செலவு செய்வார்கள். ஆனால் சிறந்தது பெரியார்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஷாபானுடைய மாதத்திலேயே யாருக்கு ஜகாத் வாங்க தகுதியானவர்கள் என்று பார்த்து ஆலோசனை செய்து அவர்களுக்கு ஜகாத்தினுடைய செலவினங்களை கொடுக்க வேண்டும். கொடுக்கும் போது அவர்கள் ரமலானுக்காக பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிக ஆரோக்கியத்தோடு ரமலானை அமல் செய்வதற்காக நோன்பு நோற்பதற்கு சரியான ஒரு உடல்நிலை இருக்கும் என்பதற்காக இந்த ஷாபானுடைய மாதத்திலே ஜகாத்தை கொடுப்பதற்காக சொல்கிறார்கள். இரண்டாவது, நாம் குர்ஆனை அதிகமாக தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இப்போதிருந்து குர்ஆனை நம்ம இப்படி நியத்து வைக்க வேண்டும். ரமலானில குறைஞ்சபட்சம் ஒரு குர்ஆனாவது நான் ஓதி முடிப்பேன், ஓதப்பவர்கள் ஒரு குர்ஆனாவது ஓதி முடிப்பேன் என்று நிய்யத்து வைக்க வேண்டும். ஓத தெரியாதவர்கள் அதற்காக முயற்சிகளை எடுக்க வேண்டும். எத்தனையோ காலங்கள் கடந்து விட்டது, இன்றும் கூட நமக்கு குர்ஆன் ஓத தெரியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். குர்ஆன் நம்மளுக்கு நமக்காக அனுப்பப்பட்ட, நமக்காக அருளப்பட்ட எல்லா விஷயத்திற்கும் ஆரோக்கியம் இருக்க, உடல் ரீதியான ஆரோக்கியம், உள்ளம் ரீதியான ஆரோக்கியம், உலக ரீதியான அனைத்து ஆரோக்கியங்களுக்கும் குர்ஆன் தான் தீர்வு. அந்த குர்ஆனை நாம் ஓத தெரியாமல் இருந்தால் இது எவ்வளவு பெரிய ஒரு கை சேதம். எனவே ஓத தெரியாதவர்கள் அதற்காக முயற்சிகள் எடுத்து குர்ஆன் ஓதுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், நஃபிலான நோன்புகள் அதிகமாக வைக்க வேண்டும். பெண்களிடத்தில் நாம் கூற வேண்டும், அவர்கள் சென்ற ஆண்டு விடுபட்ட அந்த ஃபரலான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்தில் அவர்களுக்கு நோற்பதற்காக சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்படியெல்லாம் நாம் அமல்களோடு தொடர்பு இருந்தால்தான் அல்லாஹ் தாலா நாம் எதிர்பார்க்கிற ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சுவனத்தை கொடுப்பான். அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்திலே நஷ்டவாளி யார் என்று குறிப்பிடும் போது நம்ம எல்லாம் யோசிப்போம், நஷ்டவாளின்னா யாரு? இந்த உலகத்துல எதுவுமே அவருக்கு இல்லை, செல்வத்தில் எந்த ஒரு வசதியும் இல்லாதவர், தன்னுடைய அன்றாட தேவைகளுக்கு இல்லாதவர், தன்னுடைய மிகப்பெரிய சொத்து செல்வத்தெல்லாம் வைத்திருந்து நஷ்டமடைந்தவர், இதுவெல்லாம் இல்லை, உலக ரீதியான நஷ்டவாளி. அல்லாஹு தாலா ஆகிரத் ரீதியான நஷ்டவாளி யார் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்ட மக்களே, லா துல்ஹிகும் அம்வாலுக்கும், உங்களுடைய செல்வங்கள், வலா அவ்வால் வலா அவுலாதுக்கும், உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய குழந்தைகளும் மனைவிமார்களும், அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை விட்டு மறந்திருக்க வேண்டாம், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு பொடுபோக்காக இருக்க வேண்டாம். அப்படி இருந்தீர்கள் என்றால் வமை யஃஅல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். யார் இப்படி இருக்கிறீர்களோ, தன்னுடைய குடும்பத்துடைய மூழ்கடி, தன்னுடைய குடும்பத்தில் மூழ்கி கிடப்பதினால், பொருளாதாரத்தில் செல்வத்தில் மூழ்கி கிடந்து அல்லாஹ்வை மறந்து யார் இருக்கிறீர்களோ ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், அவர்கள் தான் நஷ்டவாளி என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. உங்களுக்கு நான் கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து, நாம் கொடுத்த அந்த ரிஸ்கிலிருந்து, செல்வத்திலிருந்து, இதற்கு முஃபஸ்ஸிரங்கள் என்ன எழுதுகிறார்கள் என்றால், ஜகாத்தை பற்றி அங்கு எழுதுகிறார்கள், ஹஜ்ஜை பற்றி எழுதுகிறார்கள். ஹஜ்ஜு கடமையான நிலையில் ஹஜ்ஜுக்கு அனைத்து வசதிகளும் இருந்து, உடல் ரீதியான பிரச்சனை எல்லாம் இல்லாமல் அனைத்து வசதிகளும் இருந்து ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள், ஜகாத் கொடுக்க அனைத்து வசதிகளும் இருந்து ஜகாத்தினுடைய கொடுக்காமல் அல்லாஹ்வினுடைய கடமைகளை நிறைவேற்றாமல் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ, வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத், மௌத் வரதுக்கு முன்னாடி அதெல்லாம் நிறைவேற்றி விடுங்கள். அப்படி மௌத் வந்து விட்டால் ஃபயகூலு ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப், எப்படி ஒருவர் இதுவெல்லாம் நிறைவேற்றாமல் மௌத்தாகும் சமயத்திலே ஃபயகூலு ரப்பி, யா அல்லாஹ் எனக்கு மீண்டும் ஒரு அவகாசம் கொடுத்து விடு, எனக்கு கொஞ்ச நாள் உலகத்தில் அமுத்து அனுப்பிவிடு, ஃபஅஸத்தக, நான் தர்மம் தான தர்மம் செய்துவிட்டு வ அகும் மினஸ் சாலிஹீன், நானும் நல்லடியார்கள்ல வந்துடுறேன், நானும் நல்லவர்களாக வந்து விடுகிறேன் என்று அல்லாஹ் தஆலாத்தில் அந்த மக்கள் கேட்பதை போன்று நீங்கள் கேட்க விடாதீர்கள். அப்படி கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பும் கிடைக்காது. அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்தில் கூறுகிறான், லவ்லா யுஅக்கர் வலை யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு ஆத்மா, ஒரு மனிதனுக்கு தவணை என்ற நேரம் வந்துவிட்டால் லை யுஅக்கிரல்லாஹ், அல்லாஹ் தஆலா ஒரு நிமிடம் கூட, ஒரு செகண்ட் கூட தாமதப்படுத்த மாட்டான். மௌத் என்று எழுதப்பட்டிருந்த அந்த நேரம் வந்துவிட்டால் ஒரு நிமிடம் கூட, ஒரு வினாடி கூட அல்லாஹ் தஆலா தாமதப்படுத்த மாட்டான். அல்லாஹ் ஆரம்பத்தில் நிதானமாக கூறினான், நீங்கள் ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள், உங்களுடைய செல்வத்திலே உங்களுடைய குழந்தை உங்கள் குடும்பத்தில் மூழ்காதீர்கள் என்று கூறினான். அடுத்து அல்லாஹ் தஆலா மூழ்கிறார் யார் என்று கூறினான். அடுத்து நீங்கள் மூழ்கி மரணித்து விட்டால் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பே கிடைக்காது என்று அல்லாஹ் தஆலா நமக்கு எந்த அளவுக்கு பணிவோடு கூற வேண்டுமோ அந்த அளவுக்கு நமக்கு விளங்குவது போன்று அல்லாஹ் தஆலா கூறியும் நாம் அவனுடைய கடமைகளில் சரியான முறையில் நிறைவேற்றாமல் இருந்தால் இந்த ஆயத்திற்கு இப்படி விளக்கம் எழுதுகிறார்கள். வெறுமன ஜகாத் ஹஜ் மட்டுமல்ல, அல்லாஹ்வினுடைய கடமைகள் நோன்பாக இருக்கிறது, தொழுகையாக இருக்கிறது, ஈமான், இந்த விஷயத்தில் யார் குறை வைக்கிறார்களோ அவர்களும் மௌத்தான பிறகு மறுமைக்கு மீண்டும் இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணுவார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், காஃபிர்கள் தானே மீண்டும் உலகத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணுவார்கள், எதற்கு முஸ்லீம்கள் அல்லாஹ் தஆலா காஃபிர்களை பற்றி தான் இந்த குர்ஆனில் கூறுகிறானே என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வசனம் அல்லாஹ் தஆலா முஃமின்களுக்காக தான் கொடுத்திருக்கிறான், முஃமின்களுடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். எனவே நாம் அல்லாஹ் தஆலா கொடுத்த செல்வத்திலிருந்து ஜகாத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா கொடுத்த ஆரோக்கியத்திலிருந்து நோன்புகளை நோக்க வேண்டும். பல நபர்கள் சின்ன சின்ன காரணங்களுக்காக ஃபரலான நோன்பை விட்டு விடுகிறார்கள். எப்படி தொழுகையை விட்டு விடுகிறார்களோ அது போன்று நோன்பையும் விட்டு விடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். இது போன்ற அமல்கள் எல்லாம் செய்வோமேயானால் சரியான முறையில் தொழுகிறோம், அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்கிறோம், ஜக்காத்தை நிறைவேற்றுகிறோம், இப்படி எல்லாம் நாம் செய்வோமேயானால் அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா கூறுவான், யதூஃபு அலைஹிம் வில்தானு முஹல்லதூன், உங்க ஒரு நபர்களுக்காக ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பணியாட்களை அல்லாஹ் தஆலா சுவனத்தில் வைத்திருப்பான். அது மட்டுமல்ல, நீங்கள் சுவனத்தில் நுழையும் போது உங்களுக்கு பட்டாடை அணிவிப்பான். வ இதா ரஐத்தஹும் ஹஸிபதஹும் லுஅ்லுஅன் மன்சூரா, அந்த பணியாட்களை நீங்கள் பார்க்கும் போது பருத்திவிடப்பட்ட முத்துகளை போன்று அழகாக இருப்பார்கள் என்றால் உங்களுடைய அழகு எந்த அளவுக்கு சுவனத்தில் இருக்கும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா உங்களுடைய சுவனத்திலே உயர்ந்த பட்டாடை அணிவிப்பான். உங்களுக்கு முல்கன் கபீரா, மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை ஆட்சியை கொடுப்பான் சுவனத்திலே. இந்த உலகத்தை போன்று பத்து மடங்கு சுவனம் கடைசி ஈமான் கொண்ட அந்த நபருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் என்றால், இந்த அமலை சாலிஹா செய்தால், நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் நாம் நெருங்கும் பொழுது அல்லாஹ் தஆலா உயர்ந்த சுவனமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற மிக உயர்ந்த சுவனத்தை நம்ம கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே இந்த ரமதானுக்கு முன்னால் ரமதானுக்காக தயாரிப்போடு உடல் ரீதியான தயாரிப்பாகவும் நம்முடைய அமல்கள் ரீதியான தயாரிப்புக்காக அனைத்தையும் செய்து வரக்கூடிய ரமதானை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நன் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா மறைங்கு அல்வானாக. மேலும் அல்லாஹ்வுடைய ஃபரலான கடமைகளை மௌத் வரையிலும் விடாமல் செய்யக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.